வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, பிரபல நடிகர் பார்த்தீங்கன்னா மதுவுக்கு அடிமையாகி அவருடைய தற்போதைய பரிதாபம் நிலை வெளியாகி ஒட்டுமொத்த ரசிகர்களையும் திரையுலகையும் அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. வாங்க, அந்த பிரபலம் யார், அவருக்கு என்னாச்சு, எதனால இந்த மாதிரி நிலைமைன்னு இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்பிள் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். பொதுவாக சினிமா துறையில் ஏதாவது ஒரு பிரபலம் ஒரு திரைப்படத்தில் நடித்தாங்கன்னா அந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல வரவேற்பை கொடுத்தாலும் தொடர்ந்து அவங்களுக்கு வாய்ப்புகள் வாய்ப்புகள் கிடைத்தால்தான் சினிமாவில் அவங்களுடைய இடத்தை தக்க வச்சு கொள்ள முடியும். அப்படி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு தி ஓரிரு திரைப்படங்களை நடித்து நல்ல வரவேற்பு பெற்று அவங்க இப்போ என்ன ஆனாங்கன்னே தெரியல. அவங்களுடைய பரிதாப நிலையெல்லாம் ரொம்பவே பார்க்கும்போதே ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் ரசிகர்கள் எல்லாருமே. இந்த நிலையில மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்ற திரைப்படம்னா surya திரைப்படத்துல மிகப்பெரிய ஒரு காக்க காக்க திரைப்படம் இப்போது வரைக்கும் ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வராங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா surya ஜோதிகா இருவருமே காதலித்து திருமணம் செய்து கொண்ட மிக முக்கியமான திரைப்படங்கள்ல ஒன்று. இந்த திரைப்படத்துல நடித்த நாகராஜ் அவர்கள் மதுக்கு அடிமையாகி இந்த திரைப்படத்துல இற இப்போது இருப்பது ரொம்பவே ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. நடிகர் முரளி சுவலட்சுமி நடித்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு வெளியான படம் தான் தினந்தோறும். இந்த படத்தை நாகராஜ் அவர்கள் இயக்கியிருந்தார். தொடர்ந்து இயக்குனர் கௌதம் வாசுதேவ் மேனன் இயக்கிய மின்னலே, காக்க காக்க படங்களில் வசனம் எழுதிய நாகராஜ் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு மத்தாப்பு படத்தை இயக்கியிருந்தார். தற்போது கியூ சினிமாஸ் தயாரிப்பில் புதிய படத்தை இயக்கியுள்ளார். இந்த நிலையில் நாகராஜ் அவர்கள் யூடியூப் சேனல் ஒன்று பேட்டியளித்துள்ளார். அதில் முதல் படத்தின் வெற்றியை கொடுத்தவர் மது பழத்துக்கு அடிமையாகி அதிகாலை நாலு மணிக்கு குடிக்கும் அளவிற்கு மோசமான நிலைமைக்கு சென்றதால் அதனால் இயக்குனர் வாய்ப்பு மெல்ல மெல்ல பறிபோனதையும் அதிலிருந்து மீண்டு வந்தது பற்றியும் பேசியுள்ளார் நாகராஜ் அவர்கள். முக்கியமாக குடிப்பழக்கம் மிக மோசமான விளைவை உண்டாகும். வீட்டிற்குள் மது நுழைந்தால் வீட்டில் இருப்பவர்கள் வெளியே செல்ல வேண்டியதான். மதுவுக்கு அடிமையாக இருந்தேன். எப்போதுமே என் வீட்டில் மது பாட்டில்கள் இருக்கும். ஒரு கட்டத்தில் என் நண்பர்கள் அறிவுரை சொன்னாலும் குடிக்கும் நிலையில் இருந்தேன். நடிகர் vijay கதை சொல்ல சென்றபோது நான் குடித்திருந்ததை எஸ் ஏ சந்திரசேகர் கவனித்தார். கதை பிடித்திருந்தாலும் நான் இயக்குவேன் என்கிற நம்பிக்கை அவருக்கு இல்லை. குடியால் தனிக்கப்பட்ட வாழ்க்கையும் கசகசப்புகள் ஏற்பட்டது. இப்போது மது பழக்கம் இல்லை, குடியை விட்டுவிட்டேன். உடல்நிலை மிக முக்கியமாக அதை கெடுத்து கொள்ளுங்கள் கெடுத்துக்கொண்டேன். வாழ்க்கையில் நம்பிக்கையுடன் இருங்கள். ஒரு வட்டத்திற்குள் விழுத்து விடாதீர்கள். அமைதியான வாழ்வை எதிர்கொள்ளுங்கள். கடும் உழைப்பிற்கு ஒரு இடம் உண்டு என நம்பிக்கை அளித்திருக்கிறார் தினந்தோறும் நாகராஜ் அவர்கள். நாகராஜ் அவர்கள் இந்த மது பழக்கத்துக்கு ஆனது தன்னுடைய குடும்பத்தால் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காராம். தொடர்ந்து இவருடைய உடல்நிலை ரொம்பவே மோசமடைந்து போனதால் இவருடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்திருக்காரு. இதனால் மது பழக்கத்தை விடுங்கள் என்று தன்னுடைய ரசிகர்கள்ட்ட வேண்டுகோள் விட்டிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.